ஐயோ என்னாச்சுங்க இப்படி வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை கண்ணகி, வெளியில் போயிருந்தேன். சாப்பிடாம போயிட்டேன்ல காலையில், சுகர் இருந்ததுக்கு அதுக்கும் கீழே வந்துவிட்டேன்.
ஐயோ நீங்கள் முதல்ல வந்து உட்காருங்க. என்ன இப்படி அடிபட்டிருக்க? அப்புறம் எப்படிங்க வீட்டுக்கு வந்தீங்க?
பஸ் ஸ்டாப் கிட்டே நின்றுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு மயக்கம் வந்துருச்சு, கீழே விழுந்துவிட்டேன். ஒரு புள்ள தான் ஆஃபீஸ்க்கு போகிற பிள்ளையாட்டுக்கு நின்றுச்சு. அப்புறம் தூக்கி உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி தரட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. வேணாம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தண்ணிலாம் கொடுத்து கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு என்னை அனுப்பி விட்டு போச்சுமா.
பரவாயில்லையா, அந்த பிள்ளைங்க இல்லைன்னா என்ன ஆகுறது? நீங்கள் மயக்கடிச்சு கீழே வந்து கிடந்திருப்பீங்க.
ஆமாம்மா, நல்ல பிள்ளையா இருந்துச்சு. தூக்கி உட்கார வச்சு தண்ணிலாம் கொடுத்துட்டு பரவாயில்லையா எல்லாம் கேட்டுட்டு தாம்மா அது ஆஃபீஸே போச்சு.
பரவாயில்லைங்க, இந்த காலத்துலேயும் இப்படிலாம் பிள்ளைய இருக்குதோ. அந்த பிள்ளைய வீட்டுக்கு கூப்பிட்டு வர வேண்டியதானேங்க.
யார் என்னன்னு தெரியல கண்ணகி. அந்த பிள்ளைய எப்படி நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடியும்? அது ஆனால் வீட்டில் கொண்டு வந்து என்ன விட்றான்னு தான் சொல்லுச்சு. பாவம் யார் வீட்டு பிள்ளையோ ஆஃபீஸ்க்கு வர கிளம்பி போயிட்டு இருந்தது. அதை எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடியும்னு நான் கூப்பிட்டு வரல.
இல்லைங்க, என் தாலி பாக்கியத்தையே காப்பாற்றிருக்க அந்த பிள்ளை. அப்போ அந்த பிள்ளைக்கு நன்றி சொல்லணும்ல.
என்ன பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்க?
ஆமாங்க, அந்த புள்ள மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா நீங்கள் மயக்கடிச்சு கிடந்திருப்பீங்க. யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்க, இல்லை உங்களுக்கே அடிபட்டிருக்கும், வண்டி அந்த வழியாக போயிருக்கும், பஸ் ஸ்டாப்பில் நின்னுன்னு வேற சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் உசுரை காப்பாற்றுறதுக்கு சமம் தானே அந்த புள்ள பண்ண வேலை.
அது என்னவோ உண்மைதான் நீ சொல்கிற மாதிரி.
அதனால தாங்க சொல்கிறேன், அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது நம்ம பேசி நன்றியாச்சும் சொல்லணும்ல.
ஆமாம்மா சொல்லணும். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போச்சு. அந்த பிள்ளைக்கு அப்புறம் இப்போ வீட்டுக்கு வந்து உட்காந்ததுக்கப்புறம் தான் ஃபோன் அடிக்கணும்னு இருந்தேன். அடித்து சொல்லணும்.
நீங்கள் பேசும்போது சொல்லுங்கள், நான் அந்த பிள்ளைகிட்ட பேசுகிறேன்.
சரிம்மா.
அப்பா என்னாச்சு உங்களுக்கு அடிபட்டுருக்கு?
வாடா தம்பி. அப்பாவுக்கு என்னன்னு தெரியலடா, பஸ் ஸ்டாப்புக்கிட்டே எங்கேயோ போய் நின்னாராம், அங்கே அடிபட்டுருச்சு அப்படிங்கிறாரு.
அப்புறம் எப்படிப்பா வீட்டுக்கு வந்தீங்க?
யாரோ ஒரு பிள்ளை தான்ப்பா எல்லாம் தண்ணியெலாம் கொடுத்து தூக்கி விட்டு அப்பா வீட்டுக்கு அமுச்சுட்ருக்கு. நல்ல பிள்ளையா இருக்குது.
ஏன்ப்பா தனியாக போகிறீங்க? உங்களுக்கு தான் சுகர் இருக்குல்ல, பிபி இருக்குல்ல, நீங்கள் ஏன் தனியாக போகிறீங்க? யாரையாவது கூப்பிட்டு போக வேண்டியதானே?
அதான் நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டாரா.
யாரோ ஹெல்ப் பண்ண போக வீட்டுக்கு வந்தீங்க. இதே அங்கே யாரும் இல்லாமல் போயிருந்தாங்கன்னா நடு ரோட்டில் உந்துல்லப்பா கடந்திருப்பீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா தம்பி.
மனசே கஷ்டமாக போச்சுடா அப்பா இப்படி வந்து உட்காந்துருக்கிறது. அந்த பிள்ளைக்கு பிள்ளை ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போச்சான், அதுக்கு ஃபோன் பண்ணி நம்ம நன்றி சொல்லணும்.
அதெல்லாம் சொல்லிக்கலாமா? அப்பா இப்படி ஊந்தது தான் மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கப்பா.
சரிடா தம்பி. என்னம்மா எங்கே வெளியில் கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா, இந்த வீட்டில் உட்காந்தா யார் என்கிட்ட பேசுகிறா சொல்லு. அதான் வெளியில் போய் நாலு மக்க மனுஷாலை பார்த்து ஏதாவது பேசிட்டு வருவோம், மனசுக்கு நிம்மதியாக இருக்குமேன்னு போகிறேன்.
ஏம்மா உன்கிட்ட யாரும் வீட்டில் பேசுறது இல்லையோ? லட்சுமி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏன் உன்கிட்ட பேச வேண்டியதானே சும்மா இருக்கிற நேரத்தில்?
அவள் சும்மா என்கிட்ட ஏதாவது விஷயம்னாலே பேச மாட்டா, இதில் சும்மா இருக்கும்போதா என்கிட்ட வந்து பேசிட போகிறா?
ஏம்மா வயசானவங்க நீங்கள் உக்காந்துருக்கீங்க, ஏதாவது பொழுது போல அப்படின்னா மருமகள்கிட்ட பேசிகிட்டு இருக்க வேண்டியதானே?
நாட்டு நடப்பு தெரியாமல் நீயும் பேசாதடா பைத்தியக்கார மாதிரி. டாக்டருக்கு படிச்சிருக்கே தவிர மூளை கிடையாது. எந்த மருமக மாமியார்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கா, இவ என்கிட்ட பேசுறதுக்கு?
ஓ அதுவும் உண்மைதான், அதை மறந்துட்டேன்.
போடா பெல்ட் டாக்டரை, போய் வேலையை பாரு போ, நான் போகிறேன். போகிற வழியும் கூட்டு வச்சு நியாயம் பேசிகிட்டு இருக்கான்.
என்ன இவங்க இவங்கள பற்றி அக்கறையாக பேசுனா நம்மளே கலாய்ச்சிட்டு போகிறாங்க. என்னடா வெங்கடேஷ், ஸ்கூல்லாம் போறியா? ஒழுங்கா படிக்கிறியா?
ஐயோ, இவர் நிக்கிறத பார்க்காத வந்து விட்டமே. போறேன்ப்பா, நல்லா தான்ப்பா படிச்சிட்டு இருக்கேன்.
டென்த்து எப்படியோ பாஸ் ஆயிட்ட, ப்ளஸ் ஒன் பாஸ் ஆயிடுவியா? நீ என்ன மாதிரி டாக்டர் ஆவான்னு பார்த்தா ஆக மாட்டியாட்டிருக்க.
டாக்டருக்கு கம்பவுண்டர் கூட நான் ஆக மாட்டேன். இது தெரியாம இந்த மனுஷன் வேற.
பேசிட்டு இருக்க வாய்க்குள்ளே.
இல்லப்பா, படிச்சு உங்களை விட பெரிய டாக்டர் ஆயிடுவேன்னு சொல்றேன்.
இதான் இருக்கணும் டாக்டர். நானு என் புள்ள நீ டாக்டர் ஆகிறது இல்லையா, அதுதானே அப்பாவுக்கு பெருமை.
நானே பதினொன்னாவதுல எப்படி பிட் அடிச்சு பாஸ் அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவர் வேற.
ஏண்டா எப்ப நான் பேசினாலும் வாய்க்குள்ளே நீ ஒரு பதில பேசிக்கிற, என்னதான்டா பேசிக்கிட்டு இருப்ப?
ஒன்றும் இல்லப்பா, நீங்க சொல்ல சொல்ல எப்படிலாம் படிச்சு டாக்டர் ஆகலாம்னு மைண்டுக்குள்ள யோசிச்சுட்டு இருப்பேன்ப்பா, வேற ஒன்றும் கிடையாது.
அப்படிதான் இருக்கணும். எனி டைம் எப்போ படித்து நம்ம பாஸ் ஆகலாம், எப்படி அதிக மார்க் எடுக்கலாம், எப்படி அப்பா மாதிரி டாக்டர் ஆகலான்னு யோசி.
வரைக்கும் இவரே என்ன வைத்தியம் பார்த்தாருன்னு இவருக்கு ஞாபகம் இல்லை. இதுல இவரை மாதிரி டாக்டரா வேற நம்ம ஆகணுமா? ஐயோ கடவுளே, எல்லாம் நேர கொடுமை தான்.
என்னடா சொல்றது கேக்குதா?
சரிப்பா, உங்களை மாதிரியே படிச்சு பெரிய டாக்டர் ஆயிடுறேன்ப்பா.
அப்படிதான் இருக்கணும். Very good. இப்போ எங்கே போகிற படிக்காம?
இல்லப்பா, டேபிள்ல புக் இருந்தது, அதை எடுக்க தான் வந்தேன்.
சரி சரி, எடுத்துட்டு உள்ளே போய் படி.
நிக்கிறது தெரியாம வந்து விட்டோம். நிக்கிறது தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன் அந்த பக்கம். உள்ள போற மாதிரி ஆக்டிங்கை கொடுத்துட்டு இவர் போனதுக்கு அப்புறம் நம்ம வெளில போவோம்.
என்னடி அஞ்சில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுங்க. ஏன் உங்களுக்கு ஏதாவது காப்பி கிப்பி வேணுமா?
அதெல்லாம் வேணாண்டி, சும்மா தான் பேச்சு கொடுத்தேன்.
பேசுவீங்க பேசுவீங்க. உங்கள் அம்மா இல்லாதப்ப என்கிட்ட நல்லா பேசுவீங்க. உங்கள் அம்மா இருந்தால் அப்படியே வேறு மாதிரி பேசுவீங்க. எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்கள் பேசும்போதே தெரியுது உங்கள் அம்மா தான் ஹாலில் இல்லையே.
என்ன அஞ்சில் இப்படி சொல்கிற? நான் அப்படிப்பட்ட மனுஷனா உனக்கு தெரியாதா?
நீங்கள் எப்படிப்பட்ட மனுஷன் தான் தெரியுமே. நல்லா தான் இருந்தீங்க கல்யாணம் ஆன புதுசில், அதுக்கப்புறம் தான் இப்படி ஆயிட்டீங்க. அதான் ஏன்னு புரியல.
ஏன்டி ஏன் கோச்சிக்கிறப்ப சலிச்சுக்கிட்டு பேசுகிற?
எல்லாம் நம்ம பொண்ணு கல்யாணத்தை பற்றி தாங்க. அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதனால தான்.
பெரியவங்கடி யோசிக்காமலா சொல்லுவாங்க. நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நம்ம யோசிக்கிறோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விசாரித்து கொடுத்தா சரிதான். அதுக்குன்னு படிக்காத பயலுக்கு கொடுத்தா என்ன ஆகிறது? அதை தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
பார்ப்போம், அவங்க வந்து பார்க்கலல்ல, வந்து பார்த்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் பேசிப்போம். நாளைக்கு தான் வரேன்னு இருக்காங்கல்ல.
என்னங்க சொல்கிறாங்க? நாளைக்கு வரேன்னு சொல்லிருக்காங்களா? என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை. என்ன இப்போ சொல்கிறீங்க நானாக கேட்டதுக்கப்புறம்?
ஆமாண்டி, நாளைக்கு வரேன்னு சொன்னாங்கன்னு தான் எங்கள் அம்மா சொன்னாங்க.
எல்லாம் என்கிட்ட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? இப்போ நான் கேட்டதுக்கப்புறம் சொல்கிறீங்க. இந்த வீட்டில் நான் ஒரு மனுஷியாக இருக்கணுமா வேணாமா? மனுஷியா ஃபஸ்ட்டு யாரும் மதிக்கிறது இல்லை. ஒரு இன்ஃபர்மேஷனாச்சும் சொல்லணும்ல. சமையல்காரி வந்தால் காப்பி போட்டாச்சும் தருவன்ல.
என்னடி இப்படிலாம் சொல்ல சமையல்காரின்லாம்?
பின்ன வேற எப்படி சொல்லணும்? சமையல்காரி தான் நான் இந்த வீட்டுக்கு. வேற யாரு? குடும்பஸ்தியாக இருந்தால் தான் நீங்கள் தான் கலந்துருப்பீங்களே. நாளைக்கு வராங்க, பொண்ணை பொண்ணு பார்க்க வராங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் தான் சொல்லியிருப்பீங்களே. அப்போ எதுவுமே சொல்லலை அப்படின்னா இந்த வீட்டுக்கு நான் வேலைக்காரி தானே. யார் வந்தாலும் இந்த வீட்டில் ஒரு காப்பி போட்டு தர போகிறேன். நான் காப்பி போட்டு தராமலா வெளியில் போயிட போகிறேன்? எப்படியும் வந்தால் பேசிக்கலாம் அப்படின்ட்டு தானே நீங்கள் இப்போ கம்முன்னு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லடி, இப்போ உன்னை கூட்டதே அதை பற்றி பேச தான்.
எங்க பேசுனீங்க? நானா பேசுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த பேச்சை பற்றி எடுத்திருக்கீங்க. நீங்களா என்னை கூட்ட அஞ்சல இந்த மாதிரி நாளைக்கு வராங்க அப்படின்னு ஒன்றும் சொல்லலையே.
என்னடா என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன ஆச்சு இப்போ?
ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு அந்த பையன் வீட்லேருந்து பாப்பாவை பார்க்க வராங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி தான் அஞ்சலிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வரேன்னாங்க, இப்போ என்ன அதுக்கு அவளுக்கு?
என்னத்த என்ன அவளுக்குன்னு கேட்குறீங்க? நாளைக்கு வராங்க, பொண்ணை பெத்தவ நான், நாளைக்கு இந்த மாதிரி பொண்ணை மாப்பிள்ளை வீட்லேருந்து வராங்க பார்க்கறதுக்கு அப்படின்றத என்கிட்ட நீங்கள் சொல்ல வேணாமா?
அண்ணா என்ன பண்ண போற? அப்படியே உன் அம்மா வீட்லேருந்து நூறு பவுன் சீதனம் கொண்டாந்து உன் பொண்ணுக்கு போட போறியோ?
என் பொண்ணுக்கு நான் சீதனம் போடுறேன் போடல, என்ன தான் குத்தி குத்தி காமிச்சு மட்டம் தட்டிட்டீங்க. என் பொண்ணுக்கு நாங்கள் என்ன போடாமலா போக போகிறோம்? என்ன வக்கத்தவன் நினச்சிக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்களா? எங்கள் அண்ணெல்லாம் வசதியாக தான் இருந்தவர். உங்கள் பிள்ளைய நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்து தான் நான் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அண்ணன் கோடீஸ்வரன் கொண்டாந்து கொட்டிடுமா, போய் வேலையை பாரு போ.
நான் என் வேலையை தானே பார்க்குறேன். பாருங்க, உங்கள் அம்மா இவ்வளோ பேசுகிறாங்க, நீங்கள் கல்லு மாதிரி தானே உட்காந்துட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லடி அஞ்சல.
அவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் காதில் வாங்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏம்மா இப்படி பேசுகிற? அவளை அவள் எல்லாம் தெரிஞ்சுதானம்மா நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். என் விருப்பத்துக்கு தானே அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அவள் ஒன்றும் தானாக வரலையே, அவள் மனசில் ஆசையை வளர்த்தது நான், கூட்டிகிட்டு வந்தது நான். ஏம்மா நீ அவளை திட்டுற?
ஆமாம், ஆசையை வளர்த்த கட்டிட்டு வந்த ஒன்றத்தை அவளை கட்டிட்டு வந்து நீ பையனை கண்ட போ.
இப்போ பாருங்க அத்தை, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலையை நிறுத்துங்க. நீங்கள் உங்கள் பிள்ளையோட வச்சுக்கோங்க. என் பொண்ணை யார் கல்யாணம் பண்ணணும் யார் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது பெத்தவ நாங்கள் தான். நீங்கள் ஒன்றும் முடிவு பண்ணக்கூடாது. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தால் கூட அவளுக்கு பிடிச்சிருந்தா தான் இந்த கல்யாணம் நடக்கணும். தேவையில்லாமலாம் எதனா பேசிட்டு இருந்தீங்க அவ்வளோதான், நான் பொல்லாத விளையாடுவேன். மாப்பிள்ளை பார்ப்பாங்களா, எதுவும் சொல்ல மாட்டாங்களா? நம்ம வர்றவங்களுக்குலாம் ஆக்கி கொட்டணும் வடிச்சு கொட்டணும், வேறு வேலை இல்லை.
திமிரு பிடிச்சவ எப்படி பேசிட்டு போறா பாரு. பொண்டாட்டியை கேட்காம இவனும் கல் மாதிரி உக்காந்துருக்கான். நாளைக்கு வரட்டும் மாப்பிள்ளை வீட்லேருந்து, அதுக்கப்புறம் பேசிப்பான் ஆத்தாலையும் மாவளையும்.
ஆமா நீ இப்படி பேசுகிற? அவகிட்ட பொறுமையாக பேசுன்னு எத்தனை வாட்டிமா சொல்கிறேன்.
அத்தை பையன் போடா ஏந்து. அவள்கிட்டலாம் இப்படி பேசினாதான் சரி வரும், இல்லைன்னா ஏறி தலை மேலே உட்காந்துப்பா.